நாம எல்லார் கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும்.
சரி,
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க?
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியா பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? அதான் ரொம்ப குழப்பறான். நம்ம தொழில் இது இல்லப்பா, திரும்பி பார், மணி நடமாடும் சலவை நிலையம்.
ஓ
இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டை போடுறீங்க.
ஐடியா மணின்னு, இப்ப எங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு?
வீடு காட்டுறேன் அதுக்கு.
டேய், ஒரு கட்டு கொடு.
வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
யோ, வீடு கட்டு இல்லையா? கட்டுனா 1000 ரூபாய்.
இது எனக்கு சிம்பிள். மொத போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க, நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
50,000 சொல்லாமா? அப்ப 10,000 சொல்லு.
10,000 ஏக்கர், அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. 10,000 ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க,
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்களா?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
ஏய், இங்க என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன பிச்சையா காட்டுறாங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா. வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா?
உசு உசு உசு.
என்னாச்சு? என்ன என்ன
என்ன போக மாட்டேங்குதே? அந்த ஆள் தாவாங்குட்டையில ஒரு வண்டு உட்கார்ந்துருக்கு.
அது தாடிங்க.
என்னது தாடியா? ஏயா, அதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? அதுல என்ன உனக்கு பிச்சைக்காரத்தானா?
மார்த்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடி வந்தாவ.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகைய பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம்.
இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு,
ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு, நீ பேசாம. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்காரர்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கே கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டு பூ போடுற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்க.
மணினே, எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது.
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு 5 கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி 5 கட்டு.
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மிதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் 3 மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி.
மட்டுமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
என்ன? ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். மட்டுமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்காத வர்றேன். ஓஹோ ஹோ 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 ஓஹோ ஹோ ஹோ ஹோ. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏன் மச்சான், காலையில 3 மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறந்தது போல இருக்கு. சேட்டு சிலுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
மூடுறா வாய, விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த மாதிரி வாத்து என்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏண்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்தி விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தாது தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே
ஓ, வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான். வீடாது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு மகமூடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா இப்படி.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா.
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்,
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த கிண்டல் தானே.
அப்ப தலைதான் முக்கியமா?
நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓ, என்ன புரிஞ்சிருச்சா?
இல்ல.
நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் ஆளுக்கு தான் சொல்ல சொன்ன நாய அடிச்சு தோவ தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு போடுவோம், மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா மணினே, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லை உனக்கு.
டேய், என்ன சலிச்சுக்கிற? என் பொழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு.
கை கை கை.
ஏய், இங்க என்ன பாக்குற? பார்த்த கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 இடத்துல 4-5 பொண்ணு இருக்குது. அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா?
போயா.
டேய், வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்டம். முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேனே.
இருங்க இருங்க.
என்ன
என்னப்பா இப்படியேவா போறீங்க? அவ்வளவுதான். பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடன அலைங்க
அப்படிங்கிறீங்க?
அப்படியேங்கிற.
சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய 4 பேர் வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா. அதை விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி, என்னடா கேள்வி கேள்வி கேட்கிற கேள்வி என்னது?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி சிரின்னு தொங்குது. நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா 6க்கு 3 சைஸ்ல.
6க்கு 3 ஆரம்பத்துல அபசகுனமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் 6க்கு 3 சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
டேய், நான் சம்பாதிக்கிறது பிடிக்கலன்னா விட்டுருங்கடா. அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி சோகேஸ் 2, பித்தளை அயன் பாக்ஸ் 2, எல்லாமே டபுள் டபுளா போடு.
2 2 மச்சான்.
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கிற? ஒதுக்கிடா. அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய், அவங்க எல்லாம் வேலையை விட்டு போச்சுடா. உங்களுக்கு எல்லாம் வேலையில போடா.
போங்க போங்க, வேலை கிடையாது, போங்க.
அண்ணா அண்ணா, அந்த பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய், அப்படியே உட்கார்ந்து தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியாவுக்கு அட்வான்ஸ்
டேய் ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன்.
குடேண்டா குடேண்டா ஐடியாவை. பிஸ்கோத்து, நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கலாம்டா ஐடியாவை.
டேய் போடா அப்படி. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, நான் எங்கண்ணா போவேன்?
அட வேணாப்பா, நீ ஐடியா வேற எங்காவது வாங்கிக்கப்பா. நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள். அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன். அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணா இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல நடந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளைராவோ சேர்ந்து.
ஓய்ஸ்
என்னது, இவரு வேலையில சேர்றதா?
பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும்.
வேற ஐடியாவே இல்லையா உன்கிட்ட?
டேய், அந்த ரம்பத்தை வாங்கடா, வாங்கடா ரம்பத்தை. இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு
ஐயோ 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 அண்ணா அண்ணா அண்ணா, அவன்
சொல்லி வை.
அமைதி அமைதி அமைதி. அண்ணா ஐடியா சொல்லுங்க, நீ சொல்லு.
எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சிரு. எண்ணி 3 மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்பேன். பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகன்.
எப்படியோ மச்சான் பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சுக்கிட்டு வாயால
ஏன்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யாரு பண்ண புண்ணியத்திலையும் நான் நல்லா இல்லடா. நான் செஞ்ச புண்ணியத்துலதான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பீலா விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய், உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழு தலையா சொல்லு, சொல்லு, சொல்லு.
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர, அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணியை வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு என்ன?
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்கள.
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
மச்சான் சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன். இவனை கவனிச்சு.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. ஆஹா, பெருசு அது வேற ஒண்ணு இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான். நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலையும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே,
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீ வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
கிளம்பா, ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்.
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான் வா, இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்? ஆச்சா ஆச்சா ஆச்சா.
ஆவல ஆவல ஆவல.
டேய், பொம்பளையா இருந்தா என்ன பிரசவமா இருக்கு, உனக்கு டைம் ஆகல?
3 நிமிஷம், 2 நிமிஷம், 2 நிமிஷம். வெட்டு.
எங்க இங்கயா?
இங்க இல்ல, அங்க.
இங்கயா? ஓ இங்கயா? டேய், அவங்களுக்கு எல்லாம் கல்கண்டு கொடுத்து அனுப்பு.
சின்ன பசங்களா வாயை திறங்க, பெரியவங்களா கை நீட்டுங்க, வயசு பொண்ணு முன்னாடி வாங்க.
சார், வாழ போற இடம் வலது காலை வச்சு வரட்டுமா சார்?
என்னது வாழ போற இடமா? வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா. கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பர்மனன்ட் போயிட்டு போல் இருக்க. Hello, yes, Mani dry cleaning owner தான் பேசுறேன். என்னது சினிமா ஷூட்டிங்கா? சரி சரி, கிராமத்துலயா? நோ நோ, அதெல்லாம் முடியாது. போன வைடா.
என்ன மச்சான் போன் எனக்கா?
உனக்கு தான் பல்லாவரத்துல கல்லுடைக்க ஆள் தேவையா?
என்ன விஷயம்?
உன்னை கூப்பிடுறாங்க, போறியா?
யோ போன் என்ன விஷயம்?
ஏ, எவனோ சினிமா கம்பெனில இருந்து போன் பண்ணி 150 துணி செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமான்னா நோ டைம்ட்ட.
ஏ
ஏதோ வில்லேஜ்ல ஷூட்டிங்கா, அது உனக்கும் தெரியாது எனக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் எவன்டா போறது?
that's nice.
இங்கிலீஷா? இங்கிலீஷ் எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடாது, இறங்கி நின்னு பேசுறா.
ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாமே.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே. இவங்க ஒரு ஐடியா தலைவி.
வேணா, வீணா பொம்பளை போலாத, அப்புறம் அவஸ்தைப்படுவ. அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது.
எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு. எஸ். கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு.
எஸ்.
அங்க போய் பார்த்தா
அடுத்தவங்க கையில தாலியை கட்டிட்டு ஏங்கான்னு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டயத்துக்கு மேல 5 நிமிஷம் லேட்டா வந்தீங்க, அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான்.
5 நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களையே புரிஞ்சுக்கிட்டாரு.
எஸ்.
அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல.
யா.
எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இவர் தான் எனக்கு மச்சான்.
பண்ணிக்கிடு. ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
அதனாலதான் அன்னில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன்.
மச்சான் அதே மாதிரிது ரூபா, நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும். அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன்.
சி, நீ சின்ன பையன் மாதிரி இருக்க, எனக்கு உன்னை பிடிக்கல. Mani sir, I love you sir.
அட்டிங்கோ போ மகள, புடா. டேய் புடா அவள, புடா. லவ் பண்ற மூஞ்சி அது புடிங்கடா. டேய் என் கையில புடிச்சு புடிங்கடா, விடாதீங்கடா அவள.